அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட்டில் தமிழக மீனவர்களின் கோரிக்கைகள் என்ன என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டின் கடலோர பகுதி இந்திய பெருங்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவை சார்ந்து அமைந்துள்ளது. இதன் நீளம் ஆயிரத்து எழுபத்தாறு கிலோமீட்டர். இந்தியாவில் குஜராத்துக்கு அடுத்தபடியாக நீளமான கடற்கரை இதுவாகும். வடக்கே தமிழகத்தின் தலைநகரான சென்னையிலிருந்து ஆரம்பித்து தெற்கே இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் ஆகியவை சங்கமிக்கும் கன்னியாகுமரி வரையிலும் பரந்து விரிந்துள்ளது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பதினான்கு மாவட்டங்கள் கடலோர பகுதிகளில் அமைந்துள்ளன. விசைப்படகுகள் மற்றும் நாட்டு படகுகள் மூலம் லட்சக்கணக்கான மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இயற்கை சீற்றம், இலங்கை கடற்படை தாக்குதல் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு மத்தியில் மீனவ மக்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். வரும் ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் தங்களுடைய நலன் காக்கும் அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர் தமிழக மீனவர்கள். கடலுக்கு செல்ல பயன்படுத்தும் டீசலுக்கு முழு வரி விலக்கு வழங்க வேண்டும், மீன்பிடி தொழிலுக்கு பயன்படுத்தக்கூடிய மீன்பிடி வலை, மீன்பிடி கயிறு, படகு என்ஜின் போன்றவற்றுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்பதே அவர்களின் பிரதான கோரிக்கை. இலங்கை கடற்படையின் அச்சுறுத்தலையும் தாண்டி உயிரை பணயம் வைத்து மீன்பிடித்து வரும் தங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பான அறிவிப்புகளை பட்ஜெட்டில் மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பட்ஜெட்ல வந்து மீனவர்கள் என்ன எதிர்பார்க்கிறோம்னா, நாங்க பிடிக்கிற டீசலு இதுக்கு வந்து வரி நீக்கப்பட்ட டீசலா வழங்கணும், உற்பத்தி விலைக்கு வழங்கணும். அதுபோக இந்த மாலு, கயறு, இன்ஜின் சாமான்கள் இதுக்கெல்லாம் எங்களுக்கு ஜிஎஸ்டியை நீக்கி எங்களுக்கு வழங்கணும். அப்படி வழங்கினா தான் மீனவருடைய வாழ்வாதாரம் எங்களுக்கு செழிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஒரு புறம் இலங்கை அரசு எங்கள் படகுகளை தொடர்ந்து சிறைபிடிச்சுக்கிட்டு எங்களை வந்து சேதப்படுத்துது. எங்கள் படகுகளெல்லாம் எங்களால் படகை இயக்க முடியல. இந்த சூழ்நிலையில மத்திய அரசு எங்கள் மேலே கருணை கூர்ந்து எங்களுக்கு பல சலுகைகளை வழங்கணும். அப்படின்னா தான் நாங்கள் வந்து வாழ முடியும்.
வயிற்று பொழப்புக்காக மீன் பிடிக்க போய் ஒரு ஒரு நாளும் மீனவர்கள் வந்து இழப்பை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரமான படகுகள்லாம் இலங்கை வசம் அரசுடைமையாக்கப்பட்டு இருக்கின்ற நேரத்தில் மத்திய அரசாங்கம் போடுகின்ற அந்த வரினால எங்க படகுகளையே மேலும் இயக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. அதாவது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் வரிகள். அதாவது வந்து இந்த ஜிஎஸ்டின்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் எங்களுடைய மீன்பிடி தொழில் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளுக்குமே ஜிஎஸ்டி இல்லாமல் வந்து கொடுக்கணும். இலங்கையில சிறைபிடிக்கிற படகுகளுக்கு மத்திய அரசாங்கம் ஒரு படகுக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கணும். இது வந்து மீனவருடைய நீண்ட நாள் கோரிக்கை.
அந்நிய செலாவணியை நாட்டுக்கு அளித்து வரும் மீனவர்களுக்காக தனி அமைச்சகம் அமைப்பது தொடர்பான அறிவிப்பை பட்ஜெட்டில் வெளியிட வேண்டும் என்பது மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது. குறிப்பாக ஆழ்கடலில் செல்லும் பல நாட்டு சரக்கு கப்பல்கள் மீனவர்களின் படகுகளில் மோதி விபத்தை ஏற்படுத்தி உயிர் பலி ஏற்படுவதை தடுப்பதற்கான தீர்வை பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதுவரைக்கும் மத்திய அரசிலே எங்களுக்கு தனி ஒரு அமைச்சகம் நிறுவப்படவில்லை. இதனால் மீனவருடைய பல கோரிக்கைகள் கேட்கப்படாமலும் ஏற்றுக்கொள்ளப்படாமலும் நிறைவேற்றப்படாமலும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பட்ஜெட்டில் அது மீனவர்களுக்கு தனி ஒரு அமைச்சகம் துவங்குவதற்கு உரிய நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மேலும் இந்த பட்ஜெட்டில் நாங்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால், எங்கள் ஆழ்கடலிலே மீனவர்கள் மீன்பிடித்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் மாயமாவது உண்டு. அந்த நேரத்தில் மீனவர்களை உடனடியாக தேடி மீட்பதற்கும் விபத்து ஏற்படுத்த நேரத்த நிலை காயமுற்ற மீனவர்களை மருத்துவமனை சேர்ப்பதற்கும் நாங்கள் உடனடியாக மீனவர் மீட்புக்காக ஒரு ஹெலிகாப்டர் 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 தளம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதை இந்த பட்ஜெட்டிலே அறிவிக்க வேண்டும் என்று எங்கள் எதிர்பார்ப்பாகவும், கடலானது இப்போது மீனவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்படுத்தப்படுகின்றது. ச சரக்கு கப்பல்களும் ஏன் அரசு கப்பலும் அரசுடைய நீர்வழி கப்பலும் கூட மீனவர்கள் படகு மீது உயிரிழப்பையும் பொருள் இழப்பையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே மீனவர்களுக்கு கடலை மீன்பிடிக்க பாதுகாப்பான சூழலை இந்த மத்திய அரசு உருவாக்க வேண்டும்.
மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்று திரும்பும் வரை நிச்சயமில்லா வாழ்க்கையை நடத்தி வரும் மீனவர்களின் கோரிக்கைகளையும் எதிர்பார்ப்புகளையும் மத்திய பட்ஜெட் பூர்த்தி செய்யுமா? நம்பிக்கையுடன் காத்திருப்போம்.